வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அருமையான காமவர்த்தி சூரணத்தோட நன்மைகளை பத்தி தான். உங்க உடல் நலத்தை இயற்கையா மேம்படுத்தணும்னு நினைச்சா இது உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். முதல்ல உடலுக்கு கிடைக்கிற நன்மைகளை பத்தி பார்க்கலாம். காமவர்த்தி சூரணம் ஆண்களுக்கு கருத்தரிக்கும் திறனை அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. விந்தணுக்களோட தரத்தையும் எண்ணிக்கையும் சூட்டி பாலியல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. உங்களுக்கு காமிச்சை குறைவா இருக்கா? இந்த சூரணம் காமிச்சையை அதிகரிக்கவும் உதவுது. இது பாலுறுப்பு மண்டலம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நல்லது. அவ்வளவுனா? இல்லவே இல்ல. காமவர்த்தி சூரணம் மனசுக்கும் நல்லது. ஜே டென்ஷனா பயமா இருக்கா? பாலியல் செயல்பாடுகள் இருக்க டென்ஷன், பயத்தை குறைக்க இது உதவுது. இந்த அற்புதமான சூரணம் உங்க மனதை தெளிவா வச்சுக்கவும் கவனத்தை சூட்டவும் உதவுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது உங்க தன்னம்பிக்கையையும் அதிகரிக்குது. நாளுக்கு நாள் உங்க மேல் நம்பிக்கை அதிகரிச்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கடைசியா இன்னும் சில அருமையான நன்மைகளையும் இது கொடுக்குது. காமவர்த்தி சூரணம் உங்க உடல் நலத்தை ஒட்டுமொத்தமா மேம்படுத்துது. பிரேக் டைம் பான் ஹைஸ். தூக்கம் சரியா வரலையா? இந்த சூர்ணம் தூக்கத்தோட தரத்தை மேம்படுத்துது. அது மட்டும் இல்லாம உங்க உடல்ல எனர்ஜியை சூட்டி சோர்வை குறைக்குது. அவ்வளவுதான். இந்த அற்புதமான காமவர்த்தி சூர்ணம் உங்க ஆரோக்கியத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஆனா எந்த ஒரு புது மருந்தையோ சூரணத்தையோ எடுத்துக்கிறது முன்னாடி டாக்டர்கிட்ட கண்டிப்பா ஆலோசனை பண்ணுங்க. இன்னும் நிறைய ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆரோக்கியமா இருங்க நண்பர்களே. பிரேக் டைம் டூ பாயிண்ட் ஹைஃப்ஸா. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.